கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு எசேக்கியா ராஜாவின் ஜெபம். எசேக்கியா ராஜா எருசலேம் ஆண்ட காலத்தில் அசீரியா ராஜா அந்த சனகெரிப் என்ற ராஜா எருசலேம் வந்து முற்றுகையிடுகிறான். எருசலேமை முற்றுகையிட்டால் எருசலேமில் உள்ள மக்களுக்கு எந்தவித உணவும் கிடைக்காது, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது அசீரியா ராஜாவினுடைய தளபதி எருசலேம் கோட்டையில் நின்று மக்களை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் எசேக்கியாவை நம்பாதீங்க, அசீரியா ராஜா உங்களுக்கு எல்லா நன்மையும் செய்வார், அசீரியா ராஜாவுக்கு காணிக்கையோடு வாங்க, உங்களை அவர் நல்ல செழிப்பான இடத்துல உங்களை அமர பண்ணுவார், உங்களை நல்லா கவனிப்பாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் எசேக்கியா ராஜா ஏற்கனவே மக்கள்கிட்ட சொல்லியிருந்தான், அந்த அசீரியா ராஜா நீங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் ஒன்றும் பதில் சொல்லாங்க, நம்ம ஆண்டவராகிய தேவன் நம்மளை பாதுகாப்பாருன்னு சொல்லியிருந்தான். அதனால் ஜனங்கள் யாரும் அவனும் எதுக்கும் பதில் சொல்லலை. அவன் அதுக்கு அடுத்து அசீரியா ராஜா என்ன செய்தான், ஒரு நிருபத்தை அனுப்பி எசேக்கியா ராஜாவுக்கு அனுப்புகிறான். நிருபத்தை பார்த்த உடனே எசேக்கியா ராஜா மிகவும் அழுது அந்த நிருபத்தை கொண்டு போய் எருசலேம் தேவாலயத்தில் வச்சு ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணணும். ஆண்டவரே, உம்மை நம்பிப்பது அவன் எம்மாத்திரம், நீரே எனக்கு பாதுகாக்கணும், நீரே என்னை விடுவிக்கணும்னு சொல்லி கதறி அழுது ஜெபம் பண்ணான். அதனால் ஆண்டவர் சொன்னார், நீ பயப்படாத, அவன் திரும்பி போயிடுவான், அவன் அவனுடைய பிள்ளைகளே என்ன செய்வாங்க, சங்கரிப்பாங்க, நீ ஒன்றுக்கும் பயப்படாதேன்னு சொன்னார். அதேபடி அவன் சனகெரிப்பு என்ன செய்தான்னா திரும்பி போயிட்டான். அதனால் நம்மளும் நமக்கு எந்த வித துன்பம் வந்தாலும், எந்த துயரம் வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணணும். ஒன்று ஆலயத்தில் போய் ஜெபம் பண்ணுங்க, அல்லது உங்கள் வீட்டில் இருந்து மன உருக்கமாக ஜெபம் பண்ணுங்க. கடவுள் உங்களுடைய துன்பங்கள் துயரங்களெல்லாம் நீக்குவார். விசுவாசத்தோடு இருங்க, காரியங்கள் வாய்க்க செய்வார். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, எசேக்கியா ராஜாவின் ஜெபத்தை கேட்டோம். அது எங்களுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு ஜெபம். எங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும் நாங்கள் உம்மிடத்தில் மன்றாடும் போது நீர் அதிலிருந்து விடுதலை செய்வீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ, நாங்கள் உலக மனிதனையோ பிற காரியங்களையோ செய்யாதபடி உம்மையே நம்பி ஜீவிக்க நீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.